ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான lunch recipe தான் பார்க்க போகிறோம். பாய் வீட்டு நெய்ச்சோறு ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நெய்ச்சோறு எப்போவுமே இப்படி தான் செய்யணும், இந்த அரிசியில் தான் செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு நெய்ச்சோறு ரொம்ப சூப்பராக வரும். இப்போ வாங்க எப்படி செய்யலாம் சொல்லி வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அரிசியை கழுவி ஊற வச்சிடலாம். நான் இன்றைக்கி சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அரிசியில் செய்யணும்னு நினச்சிருக்கீங்களோ அந்த அரிசியில் செஞ்சுக்கோங்க. ஆனால் நெய்ச்சோருக்கு எப்போவுமே சீரக சம்பா அரிசி தான் பெஸ்ட்டாக இருக்கும். சீரக சம்பா அரிசியில் நீங்கள் ஒருக்க நெய்ச்சோறு செஞ்சு பாருங்கள். இனி எப்போவுமே இந்த அரிசியில் தான் நீங்கள் செய்வீங்க. இப்போது நம்ம அரிசியை நல்லா கழுவி ஊற வச்சிடலாம். அந்த ப்ராசஸை ஃபஸ்ட்டு முடிச்சிடலாம். இப்போது நெய்ச்சோறு செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம நெய் சோறு செய்கிறனால நெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு 1/4 கப் அளவில் கோகோனட் ஆயில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த எண்ணெய் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஸ்பைசஸ்லாம் சேர்த்துடலாம். 2 பிரியாணி இலை, ஒரு 3 சின்ன துண்டு பட்டை, 5லேருந்து 6 போல் கிராம்பு, அதே 5லேருந்து 6 போல் ஏலக்காயும் சேர்த்து லைட்டாக வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதிலே ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதிலே நம்ம உப்பு சேர்த்துடலாம். நான் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் உப்பு சேர்த்து வசக்கி விட போகிறேன். லாஸ்ட்டு நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு எக்ஸ்ட்ராவாக சேர்க்கலாம். இதிலே ஒரு 4 பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. வசங்கினதும் ஒரு கொத்து போல் மல்லிக்கீரையை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மல்லி இலைகளை அதில் சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. மல்லிக்கீரையெல்லாம் ஓரளவு வசங்கினதும் அதே அளவில் ஒரு கைப்பிடி அளவு புதினாவையும் சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. மல்லி புதினா நல்லா வசங்கும் போது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இப்போது இதிலே நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. நம்மளுடைய வெங்காயம் சூப்பராக வசங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வசங்கி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா வசங்கிடுச்சு. இப்போ இதிலே நம்ம தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி தான் நம்மளுடைய நெய்ச்சோறுக்கு ரொம்ப முக்கியம். நான் இன்றைக்கி சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கனால ஒரு கப்பு அரிசிக்கு 1.5 கப்பு அளவு கரெக்டாக இருக்கும். ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் அரிசியை ஊற வச்சுருக்கேன். அதனால நம்ம இந்த தண்ணியோட குவான்டிட்டி கரெக்டாக இருக்கும்.
தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட்டு பாருங்கள். நம்ம ஆல்ரெடி ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் தான் சேர்த்துக்கிட்டோம். இப்போது நம்ம இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட்டு பாருங்கள், உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. இப்போ உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி வச்சு மூடி தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். தண்ணி நல்லா கொதித்ததும் நம்ம அரிசி இதில் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுடைய தண்ணி ரொம்ப சூப்பராக கொதித்து வருது. இந்த டைமில் நம்ம ஊற வச்ச அரிசியை இதில் சேர்த்துடலாம். எப்போவுமே நெய்ச்சோறு செய்யும்போது வச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா சூப்பராக வரும், ஈஸியாக நமக்கு வெந்துடும். உங்களுக்கு உப்பு ஏதாவது தேவைன்னா நீங்கள் இந்த அரிசியை சேர்க்குறதுக்கு முன்னாடியே உப்பெல்லாம் சேர்த்துட்டு நல்லா டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அரிசியை சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி வச்சு மூடி அரிசியை ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டு, நல்லா வெந்து வரட்டு. இப்போது நமக்கு 20 நிமிஷம் போல் ஆயாச்சு. பாருங்கள், நமக்கு தண்ணி எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வத்தியாச்சு. ஒரு 80% அளவு வரைக்கும் தண்ணியெல்லாம் சூப்பராக வத்திருச்சு.
நீங்கள் தம் போடுறதுக்கு முன்னாடியே தண்ணி எல்லாம் வத்திருக்கான்னு சொல்லிட்டு நல்லா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தண்ணியோட குவான்டிட்டி நீங்கள் கரெக்டாக வச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த டைமில் தண்ணியெல்லாம் சூப்பராக வற்றி அழகாக வந்திருக்கும். இப்போது நமக்கு தண்ணியெல்லாம் சூப்பராக வற்றியாச்சு.
ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லி புதினாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். அது கூடவே ஃப்ரை பண்ணி வச்ச வெங்காயம், முந்திரி, கிஸ்மிஸ் பழம் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. நெய்ச்சோறுக்கு எப்போவுமே ஃப்ரை பண்ண வெங்காயம், முந்திரி, கிஸ்மிஸ் பழம் இது எல்லாத்தையும் சேர்த்து செய்யுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அரிசியை கழுவி ஊற வைக்கும் போதே இந்த வெங்காயம், முந்திரி, கிஸ்மிஸ் பழம் எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி ஒரு சைடில் எடுத்து வச்சுருங்க. இப்போ அதெல்லாம் சேர்த்து ஒரு மூடி வச்சு மூடி நம்ம தம் போட்டுடலாம். அதுக்கு ஒரு தோசை கடாயை ஹீட் பண்ணி அதுக்கு மேலே நம்மளுடைய ரெசிபியை வச்சிடலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டு. இப்போது 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் ஆயாச்சு. நம்மளுடைய ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்மளுடைய ரெசிபி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அரிசி எல்லாம் சூப்பராக ஒத்த ஒத்தையாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வரும். நெய்ச்சோறுக்கு எப்போவுமே தண்ணியோட குவான்டிட்டி தான் கரெக்டாக இருக்கணும். நீங்கள் எத்தனை கிலோ வரைக்கும் செய்கிறீங்க, எத்தனை பேருக்கு செய்கிறீங்கன்னு முக்கியம் கிடையாது. தண்ணி நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்க, அரிசி நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதில் ஒரு 1.5 கப்பு அளவு வரைக்கும் நீங்கள் தண்ணி சேர்க்கணும். தண்ணியோட குவான்டிட்டி தான் உங்களுக்கு கரெக்டாக இருந்தால் நெய்ச்சோறு உங்களுக்கு சூப்பராக வரும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கண்டிப்பாக நாளைக்கு லஞ்சுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வரும்.